ஒரு மரத்தில் டீட்டு மற்றும் மித்து என்ற இரண்டு கிளிகள் வாழ்ந்தன. டீட்டு உழைப்பாளி, ஆனால் மித்து சோம்பேறி. மழை காலம் வருவதற்கு முன் டீட்டு தினமும் உழைத்து தனது கூண்டை உறுதியாகச் செய்தான். மித்து மட்டும் பிறகு பார்த்துக்கலாம் என்று ஓய்வெடுத்தான். டீட்டு சொன்னான், மித்து, இன்னும் தூங்கிக்கிட்டிருக்கியா? மழைக்காலம் வரப்போகிறது. சீக்கிரம் உன் கூண்டை சரி செய். இல்லையென்றால் மழையில் நனைந்து கஷ்டப்படுவாய். மித்து சிரித்தபடி, அடே, அவ்வளவு அவசரம் வேண்டாம். மழை வர இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு ஓய்வுதான் முக்கியம் என்றான். டீட்டு எதுவும் சொல்லாமல் தன் வேலையை தொடர்ந்தான். ஒரு நாள் திடீரென கனமழை பெய்தது. டீட்டின் கூண்டு பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் மித்துவின் கூண்டு சேதமடைந்தது. மித்து பயந்து டீட்டிடம் உதவி கேட்டான். டீட்டு உடனே யோசிக்காமல் தன் பாதுகாப்பான கூண்டில் மித்துவை வரவழைத்தான். அப்போதுதான் மித்து தன் தவறை உணர்ந்தான். மித்து சொன்னான், டீட்டு, நீ சொன்னதை நான் கேட்கவில்லை. சோம்பேறித்தனமாக இருந்ததால் தான் இப்படி கஷ்டம் வந்தது. இனி நான் எந்த வேலையையும் தள்ளி போட மாட்டேன். டீட்டு சிரித்தபடி சொன்னான், பரவாயில்லை மித்து, காலத்துக்கு முன் செய்த உழைப்புதான் கஷ்ட நேரத்தில் நம்மை காப்பாற்றும். அன்றிலிருந்து மித்து சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு உழைப்பாளியாக மாறினான்.